இப்போ நம்ம Schezwan Fried Rice செய்ய போகிறோம். அதுக்கு நான் கால் கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கப்பு அரிசி ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் அடுப்பில் வெந்நி வச்சுருக்கு. வெந்நி சுட்டோன்னே இதை போடணும். அதுக்கு மட்டும் இந்த தண்ணியில் கொஞ்சமாக வினிகர் ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் உப்புத்தூள், கொஞ்சமாக எண்ணெய். ஒரு அரிசி ஒரு அரிசியோட ஒட்டாது, அதுக்காக தான். சுட்டுருச்சு. இந்த அரிசி அதில் போட்டுடலாம். நான் ரெண்டு கப் அரிசி எடுத்திருக்கேன். கால் கிலோ சிக்கனு. ரொம்ப வெந்திருக்கக்கூடாது, அரை வேக்காடு தான் வேகணும். இப்போ இந்த சிக்கனில் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் உப்பு, ஒரு டீ ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தனி வத்தப்பொடி போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் மைதா, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. எல்லாத்தையும் போட்டு நல்லா விரவி வச்சுக்கணும். இப்போ நல்லா விரவியாச்சு. பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே இந்த இது சாதம் வந்துருச்சு. இப்போ நம்ம வடிகட்டியில் வடிச்சிருவோம். எடுத்து பார்த்தா உடையணும். வெந்துருச்சு. அரை வேக்காடு போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். தண்ணியை வடிகட்டிடலாம். இப்போ வந்து நான் ஒரு அஞ்சு வத்தல் எடுத்திருக்கேன், ஒரு பத்து பூண்டு எடுத்திருக்கேன். இந்த சாஸ் தான் அந்த செஸ்வானோட ஃப்ரைட் ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். இதை நல்லா தண்ணி ஊற்றி மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த நல்லா தண்ணி ஊற்றி மையாக அரைச்சி வச்சுக்கோங்க. வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருங்க. இப்போ வந்து இந்த எண்ணெயில் சிக்கனை போட்டாச்சு. இதை அப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க, அப்படியே கொஞ்சம் வேகும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். அப்போ தான் நல்லா சிக்கன் வெந்துடும். மூடி வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இனிமேல் சிக்கனை தனியாக எடுத்துடலாம்.
இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ ஒரு மூணு வத்தல் போட்டுக்கணும். பிச்சு போட வேண்டாம், ரொம்ப காரமாயிரும். இது ஒரு வாசத்துக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு அரை குடமிளகா பச்சை கலரு, இது சிவப்பு மிளகா, இதுவும் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இது எல்லோ. நம்மகிட்ட கிடைக்கலன்னா பச்சையே போடலாம், நல்லாயிருக்கும். கிடைச்சா இப்படி போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் முட்டைக்கோஸ், அதையும் கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வெந்துருச்சு. இப்போ இந்த சிக்கனை போட்டுடலாம். கொஞ்சமாக உப்புத்தூள் போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம அது சாதத்துலேயும் போட்டிருக்கோம். இது இந்த காயில் பிடிக்கிறதுக்காக. கொஞ்சம் வெள்ளை மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டு நம்ம இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுறணும். வத்தலும் வெள்ளைப்பூடும் அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஃபுல்லும் போட்டுடணும். கொஞ்சம் சோயா சாஸ் ஊற்றிக்கணும். இதில் கொஞ்சம் வினிகர் ஊற்றிக்கோங்க. இப்போ வினிகர் இல்லைன்னா எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும். நம்ம இந்த சாதத்தை அதில் சேர்த்துடலாம். நல்லா ஒயிட் ரைஸ் இல்லாமல் நல்லா விரவி விட்டுக்கோங்க. அடுப்பு கொஞ்சம் சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இப்போ கிண்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சே கிண்டி விட்டுருங்க. அந்த பச்சை வாசனைலாம் போயிடும், சாதத்தில் நல்லா பிடிக்கும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். Schezwan chicken fried rice ready.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிளா பிரஸ் பண்ணுங்க. Thank you.